Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு Lunch Recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். இது One Pot Recipe. குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப கமகமன்னு வீடே அப்படியே மணக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மீதியான காய்கறிகள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் எப்பயாவது இருக்கும். அதை வச்சு நான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி ஃபஸ்ட் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா நான் நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தான் இந்த லஞ்ச் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு குக்கரில் ஒரு 100 ml oil நான் சேர்த்துருக்குறேன். அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே அளவுகள்லாம் சேருங்க. 2 கப் அரிசிக்கு 3 வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 3 வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுட்டு, இந்த வெங்காயம் ரொம்ப அதிகம் வதக்கக்கூடாது. நான் காட்டுறேன் அந்த சில்வர் பதம் பாருங்கள், இந்த நேரத்துக்கு நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். இதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரம் கம்மியாக வேணும். அதுக்காக ஒரு 4-5 காளான் சேர்த்துருக்கேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர், ஒரு 100 கிராமோட கம்மியாக பீன்ஸ் நான் சேர்த்துருக்குறேன். மொத்தமாக இவ்வளோ தான் காய்கறிகள் இருந்தது. இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வதக்க தேவையில்லை. அதே மாதிரி புதினா அப்படியே முழுசு முழுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொத்தமல்லியும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் இது கூட நான் சேர்த்துருக்குறேன். ஒருவேளை இந்த உங்களுக்கு இந்த ஒரு மாதிரி இந்த முழுசு முழுசாக கிடைக்கிறது பிடிக்கல அப்படின்றவங்க வேணால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வதங்கி வர்றதுக்கு 1 டீஸ்பூன் கல் உப்பு நான் சேர்த்துருக்குறேன். அதை வந்து அளவு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது ஒரு 4 தக்காளி, மீடியம் சைஸில் 4 தக்காளி நான் சேர்த்துருக்குறேன். இந்த Lunch Recipe பார்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட்லேயும் இருக்கும். தக்காளி சாதம், குஸ்கா, வெஜிடபிள் பிரியாணி இது எல்லாமே கலந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தக்காளியும் லைட்டாக மட்டும் வதக்கிக்கோங்க. தண்ணி வந்து 1 கப் அரிசிக்கு 2.5 கப் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். சாதாரணமாக டெய்லி சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் லஞ்ச் வந்து கொடுத்து விட்டதுக்கப்புறமா மதியான நேரத்தில் கொஞ்சம் ஹார்ட் ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் வந்து 2.5 கப் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். உப்பு, கல் உப்பு பார்த்திங்கன்னா இன்னும் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வதக்கும் போது சேர்த்தோம். உப்பு வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச பட்டாணி 1 கப், இது வந்து 100 கிராம் அளவுக்கு வேக வச்சு நான் சேர்த்துருக்குறேன். இப்போ உப்பு செக் பண்ணும்போது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். இப்போ கொஞ்சமாக புதினா மல்லியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிற சாப்பாட்டு அரிசி நான் இது கூட நான் சேர்த்துக்கிறேன்.
இதே மெத்தடில் செய்யும்போது மதியானம் நீங்கள் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சாப்பாடு. இப்போ நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். அரிசி போட்டதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுக்கலாம். இதுக்கு புளிப்புக்கு தயிரோ லெமன் எதுவுமே தேவையில்ல. ஒரு கொதி வந்துருச்சு. குக்கர் மூடி போட்டுக்கோங்க. அனல் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நமக்கு லஞ்ச் வந்து தயாராகிரும். 2 விசில் வந்துருச்சு. ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நிஜமாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பொருளோட ஃப்ளேவர்லாம் அப்படியே இறங்கி அந்த சாப்பாடு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போகிறத விட இந்த மாதிரி பெருசாக போடும்போது ஒவ்வொரு பொருளில் உள்ள எசன்ஸ்லாம் சாதத்தில் நல்லா இறங்கியிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.